நன்றி நன்றி நன்றி.
என்னடா தலை முத தெரிஞ்சிச்சு, இப்ப வாழுந்தையில புண்ணியந்தில பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நித்திர செய்தாரே பொன்னாண்டவர், நித்திர செய்தாரே.
என்ன பொன்னர் சங்கருக்கு போயிட்ட?
இல்ல நடந்தும் போனால இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனத்துக்கு போக வேண்டும்.
நீ நந்தவனைக்கு போறது மாதிரியா வந்திருக்க? ஆமா Anitha,
ஓ ஓ
Anitha நந்தவனத்துக்கு போறது மாதிரியா வந்திருக்க? ஏன்னா பிக்னிக் போற மாதிரி வந்திருக்க?
முதலீடு போற மாதிரி வேண்டியா? ஏப்பா நீ வேற காவலுக்கு போறோம். இந்த இடத்துக்கு தலைவி வந்தாங்க பாத்தீங்களா? அண்ணே காவலுக்கு போற நீங்க வர்றீங்களா? எப்ப ஞான பிரகாசு காவலுக்கு போறீங்களா? நாங்களாம் சின்னஞ்சிறு பிள்ளைகளா போறோம்.
அவர் தான் சின்ன பிள்ளை இருக்கிறதுல இப்போ தெரியுமா இல்லையா?
நீங்க நினைக்கிற அந்த இருக்கிறதுல நான் தான் சின்ன பிள்ளை. யாரு அப்படி தருவாங்கன்னு சொல்லாம சொல்ற. சரி விடுங்க, உங்களை எல்லாம் பார்க்க எனக்கு எப்படிலாம் தோணும் தெரியுமா? மிருதங்கர் வந்து நம்ம ரசிகர். அவர் என்ன போட சொல்றாரு? ஒன்ன நம்பி நெத்தி
எங்கேயும்
லா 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 லா. எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா. தரையில் நடந்தவான் வானில் பறக்கிறேன், உன்னால் தானம்மா, அது உன்னால் தானம்மா. இரவாய் இருந்தவான் பகலாய் மாறினேன், உன்னால் தானையா, அது உன்னால் தானையா. எனக்கென இருந்தது ஒரு மனசு, அது உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு. எனக்கென இருந்தது ஒரு உசுறு, அது உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு. நீ இருந்தால் என்ன பேதான், என்ன நீதான் எந்த ஒளி வீர, என்றும் நீதான் எந்த ஒளி வீர. ஆடியானார் கனவு காட்சியில் வந்த காதல் தேவதை இதயம் என்பதே ஒரு வசந்த மாலை, ஒரு வசந்த மாலை, ஒரு வசந்த மாலை. அப்படியா? அம்மோ மாமோ
வாங்க. வணக்கம் சொல்ல மாட்டியடி.
இல்ல வணக்கம்.
பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க.
இங்க வேற தூக்க முடியாம நிமிர முடியாம தெரியுறேன்.
தூக்க முடியாமையா?
அம்மா வணக்கமோ.
என்னை எடுத்து போட்டு தூக்க முடியாமையா?
காசு கொடுத்து வாங்கினதுமா அப்பா.
ஆத்தாடி பார்த்து பத்திரமாச்சுக்கடி.
ஐயோ நிமிர முடியல, குனிய முடியல. ஆமா தலையெழுத்து இதெல்லாம் நான் யாருக்கு பார்த்தமா?
நம்ம கொடுமைய. சரி அப்பா பாத்தியா? அப்பா என்ன சொல்றாரு?
அப்பா வந்து கண்ணுங்கிறதுமா காவல் பக்கம் சொன்னார்.
ஏண்டி மரியாதையே இல்லையா?
யாருக்குமா?
இப்ப என்னடி சொன்ன நீ?
இந்த இடத்துக்கு தலைவி நீங்க, உங்களுக்கு மரியாதை தரமா இருப்பனா?
நல்ல ஆத்தாடி சரி.
உங்களுக்கு உயிர் தோழி நானு
ஆமா உயிர் தோழி, உயிரை எடுக்கிற தோழி, தோழிய பத்தியில.
என்னமா
சரி அப்பா என்ன சொன்னாரு?
காவல் பார்க்க சொன்னாரா?
ஆமா.
யார் யார் போனா?
நீங்க வர்றீங்க, நான் வர்றேன், இன்னொருத்தி வர்றாள்.
நான் வர்றேன், நீ வர்ற. ஏய், நீ தான் இருக்க. இன்னொரு தோழி யாருடி?
ஏம்மா உங்களுக்கு நான் உயிர் தோழி, எனக்கு உயிர் தோழி இருக்கால.
உயிர் தோழி. உனக்கு உயிர் உயிர் தோழியா?
ஏன் உங்களுக்கு உங்களுக்கே நான் இருக்கிறேன், எனக்கு இருக்க கூடாதா?
ஏய், எனக்கு என்னடி இடத்துக்கு தலைவி நானு, எனக்காக தான் நீ இருக்க சரியா?
சரி சரி சரி.
அதனாலதான் அப்பா என்னோட காவலுக்கு துணைக்காக அனுப்பிச்சிருக்காரு. ஆனா நீ துணைக்கு வந்த மாதிரி தெரியல, நீ வினைக்கு வந்த மாதிரி தெரிகிற நீ.
ஆ நீங்க எதுக்காக அடிக்கிறீங்களா?
சரி, அப்பா சொன்னபடியே காட்டு போனேன்.
ஓ ஆமா ஆமா.
இன்னொரு தோழி சொன்னியே, அவ எப்படி அழகா இருப்பாளா?
ஐயோ
ஏய், ஏன்டி அவ சொன்ன ஐயா
ஆச்சரியம் ஆச்சரியம்.
ஆச்சரியோட ஐயா சொல்லிய?
இல்லம்மா சூப்பர் பிகர் பிகர், அழகுனால அழகு.
சூப்பரு. ஏ, உன்னை விடவா?
என்னம்மா அப்படி சொல்லிட்டியா?
உன்னை விட அழகா?
அழகா இருப்பாமா.
உன்னை விட அழகா? உன்னை விட ஒரு பேரழகி இருக்கா அப்படின்னா அவளை உடனே நான் பார்க்கணும்.
உங்க ரெண்டு பேரையும் விடவா?
எல்லாத்தையும் விட பேர் அழகி, அப்பேற்பட்ட அழகி. அப்ப அவளை பார்க்கணும். சரி, அவ அதுக்கு அப்புறம் வரட்டும். நம்ம நீ நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா?
ஆமாமா, நீங்க எப்ப என்னென்ன கேள்விப்பட்டீங்களோ?
எல்லாம் எல்லாத்தையும் விட பேரழகி. ஆமா.
என்ன ஒண்ணும் பிரச்சனை இல்லை, விடுங்க.
ஏண்டி இங்க வா.
ஓ என்னம்மா?
சரி, நீங்க யாரையே விரும்புறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்மா, என்னம்மா உங்களுக்கு தெரியாதா?
தெரியும், சொன்னாதான் தெரியும்.
அம்மா நான் சாப்பிட்டாலும் உங்களுக்கு தெரியும், நான் தூங்கினாலும் உங்களுக்கு தெரியும், எதுக்கு போனாலும் உங்களுக்கு தெரியும், எதுக்கு போனாலும் இது தெரியும், எல்லா விஷயம் உங்களுக்கு தெரியாம இருக்குமா?
நீ எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தான் செய்யற.
ஆமா,
ஆனா இந்த விஷயத்துக்கு எப்ப போற எப்ப வார அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
எங்க நான் போய் தொலைறேன், எங்கம்மா ஏமா கேக்குறீங்க?
ஆமா, ஏன் அப்படியான்னு சொல்லிக்க, அப்பதான் யாரும் வரமாட்டாங்க.
வீட்டுல அலுவல் இழுவல்லாம் நிறைய இருக்கு.
நான் நான் போறதில்ல.
நிறைய இருக்கு. சரி இருக்கட்டும். நம்ம எங்க அண்ணனை காதலிக்கிறியா?
உங்க அண்ணன் வீரத்தேவன் அவர் தான் விரும்புறேன்.
ஏய் வீரத்தேவன். ஏய், அவரை விரும்பு.
ஓ
மூத்தவர் இருக்கும் போது இடையில உள்ளவரை எப்படி விரும்புவேன்?
அம்மா
மூத்தவருக்கு கல்யாணம் பண்ணது பிறகு. ஏய், நான் சொல்றதை கேள்வி, நான் சொல்றதை கேளு.
தப்பு பண்றிய என்னம்மா?
மூத்தவர் இருக்கும்போது இளையவருக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது. அதனால நீ என்ன பண்ற, எங்க அண்ணன் மூத்தவரை நீ கல்யாணம் பண்ணிக்க, மனசை மாத்திக்கிட்டு.
உடனே மூத்திரம் குடிச்சாரா?
யார் அதை செய்யறது?
அதான் எங்க இருந்து புடிச்சீங்கன்னே தெரியலப்பா.
என்னம்மா கேக்குறிய? ஓ
மூத்தவர் எங்க அண்ணன் எல்லாத்துக்கும் முதல்ல உள்ளவர்.
நீங்க மூத்தவர்னு சொல்றது எங்களுக்கு அப்படி கேட்கல.
நீ சிந்தனை எல்லாமே கீழ் நோக்கியே போகுது. உன்னை என்னத்த பேசுறது தெரியல.
என்ன பண்றீங்க? உங்க கூட நான் வந்துட்டேன்ல, அப்படித்தாம்மா எனக்கு தோணுது.
கொண்டே விடுவேன், தோண முடியும் உனக்கு. சரி, ஆமா, அவர் அவர் தான் பிடிக்குதா?
அது நடால நடாலத்தையும் பிடிக்காது.
அவர்தான் அவர்தான் பெருசு.
கட்டுனா அவர் தான் கட்டுவியா? என்னடி மீச பெருசா இருந்தா அப்படிலாம் மீச பெருசா இருக்கு அப்படின்னு ஏமாந்து போய் கட்டிக்கிறாத.
ஏமா
ஆமா, அதுக்கப்புறம் ஏண்டா கட்டிக்கிட்டோம் அப்படின்னு வேதனை பருவ.
சீச்சி, அப்படிலாம் கல்யாணம் பண்றது சுடுதண்ணிய கொதிக்க காய வச்சு தலையோட ஊத்திக்க.
ஆமா, சரி
ஏன் இந்த வேலைக்கு போன?
சரி, அதை ஊத்திக்கிட்டு நாளைக்கு சும்மாவா?
ஒண்ணு பிரச்சனை.
சரி அடியே, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓ என்னம்மா?
எங்க அண்ணனை உன்னை உங்களை விரும்ப வாய்ப்பே இல்லையே, என்ன காரணம்?
இல்லம்மா, நான் கூட அவரை விரும்பல, அவர் தான் என்ன விரும்புறாரு.
ஏய், அப்படி இல்ல, விரும்புறாரு.
விரும்புறாங்க.
நல்லா சொல்லு, சுத்தமா சொல்றீ.
அம்மா எங்க அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கையிலேயே பசங்க வச்சு வாயில வச்சு நல்லா தேய்ச்சி விட்டாங்களாம்.
வேற ஏதாவது வச்சிருக்கேன் வசம் வைக்கிறதுக்கு.
என்ன சேர்ந்து வைக்கிறேன்.
சின்ன பிள்ளையிலே இங்க வாடி, எங்க அண்ணன் சொல்லிட்டாரு, தங்கச்சி நீ இருக்கிற வரைக்கும் எந்த பெண்ணையும் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன்னு எங்க அண்ணன் சொல்லியிருக்காரு.
ஆ, ஆ. என்னம்மா
அதனாலதான் நான் இருக்கும் பொழுது எப்படி எங்க அண்ணன் எப்படி பண்ணலாம்? எங்க அண்ணன் இல்ல, எங்க அண்ணனை முதல்ல என்னன்னு அப்புறம் பாத்துக்கிறேன் முதல்ல.
இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாவா செய்ய முடியும்?
சரி, நம்ம என்னுடைய உயிர் தோழி, நீங்க எங்க அரண்மனைக்கு வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற காரணத்தினால என் அரண்மனை.
ஆ. ஏம்மா உங்க அரண்மனையாம்மா அது? இது உங்க அரண்மனையா?
ஆமா,
அப்பனா அண்ணே காசு என்ன ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வானே, அரண்மனையை கழுவுவோம்.
காசு தற்கொலை அப்படின்னு சொல்லி உங்க காதலாகப்பட்டதையும் என்னுடைய காதலையும் நானும் காதலிக்கிறேன்.
சரி, என்ன அது உங்களுக்கு காதல் வருதா?
அதெல்லாம் கேட்க மாட்டேன். நீ தான் காதல் காதல், நீ மட்டும்தான் அழுகிற. ஆமா, நானும் ஒரு பெண் தானே, இதான் கேட்கிறியா?
நீங்களும் காதல் பண்றீங்களா?
ஆமா, உனக்கு என்ன அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு?
யாரம்மா
ஏன் நான் பண்ணக்கூடாதா? ஆமா, நம்ம ரெண்டு பேரோட சந்தோஷத்தையும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உயிர் தோழிக்கிட்ட தான் சொல்லணும். ஆமா, அப்படின்னு நினைச்சு நம்ம சொல்றேன். ரொம்ப பயமா இருக்கு, வாயை திறக்க முடியல. ஊர் உலகம் எங்கும் பரவுறது நம்மளை தவிர. ஆமா, நீ அப்படி கிடையாது, நீ உயிர் தோழி. அதனால மனசுக்குள்ள உள்ளத சொல்லலாமா? ஆனா அடங்கவே மாட்டேன்.
நான் சிவனேன்னு இருக்கிறேன், ஏமா என்னை போட்டு ஏன் தனியா?